மண்ணுலகில் இன்று தேவன் இறங்கி வருகிறார். நல்ல மனிதரின் நடுவே குழந்தை வடிவம் பெறுகிறார். மண்ணுலகில் இன்று தேவன் இறங்கி வருகிறார். நல்ல மனிதரின் நடுவே குழந்தை வடிவம் பெறுகிறார். எண்ணில்லாத அதிசயங்கள் செய்து காட்டவே ஒரு புண்ணியரின் மடியினிலே புதல்வனாகிறார். மண்ணுலகில் இன்று தேவன் இறங்கி வருகிறார், இறங்கி வருகிறார். என் இனிய உறவுகளே, நாம் இன்று 26/12/24 இருக்கின்றோம். நாம் ஒவ்வொரு நாளும் நாம் வாசித்து கொண்டு வருகிற சங்கீத தொடர்ச்சி 65 4, 5, 6. நாம் தேர்ந்தெடுத்து கொண்டிருக்கிற நீதிமொழிகள் நாம் 31, 22, 23, 24. நாம் தொடர்ந்து வாசித்து கொண்டு வருகிற சங்கீத தொடர்ச்சிகள் நாம் அஞ்சத்தகு செயல்களை நீர் புரிகின்றீர் நாம் என்பது ஒரு நீதியின் பொருட்டு எங்கள் மன்றாட்டுக்கு மறுமொழி பகர்ந்தீர். உலகில் கடை எல்லை வரை வாழ்வோர் அனைவருக்கும் தொலைவில் உள்ள தீவுகள் உள்ளவருக்கும் நம்பிக்கை நீரே. அதுதான் இந்த இறை பிறப்பு. பாருங்கள், நமக்கு திருப்பாடல்கள் ரொம்ப அழகாக ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நாளும் அழகான வார்த்தைகளை நமக்கு கொடுக்கும். அதே போல் இயேசுவுக்காக திருத்தூதர்களுக்குரியது எச்சரிக்கையாயிருங்கள். ஏனெனில் ஒவ்வொரு நாளும் நமக்கு ஆவியானவர் நம்மை வழி நடத்தும் போது அன்று இறை பிறப்பின் எப்படி இடையர்களுக்கு வந்து வானதூதர் அறிவித்தாரோ அதே போல் நமக்கும் நம்ம இன்று வானதூதர் அறிவித்த அந்த நற்செய்தியின் பொருட்டு வாழ முயற்சி செய்வோம். இயேசுவுக்காய் உயிரை தியாகம் செய்து மறை சாட்சியின் வரிசையில் தொடங்கி வைத்தவர் ஸ்டீஃபன், சென்ட் ஸ்டீஃபனுடைய விழா இன்னைக்கு மறை சாட்சி. அதனால் தூய்மையும் நடைமுறையில் நேர்மையும் இலட்சியத்தில் பற்றுறுதியும் உடையோர். வாழ்வில் எந்நிலையிலும் தடுமாறுவதில்லை. கலாத்தியர் 2:20. வாழ்வது நானல்ல, என்னில் கிறிஸ்து வாழ்கிறார் என்று உயிருள்ள வார்த்தைக்கு உரு கொடுக்கின்றார் தூய ஸ்தேவான். இயேசு கல்வாரி மலையிலே இறக்கும் முன் லூக்காஸ் 23:34, தந்தையே இவர்களை மன்னியும், ஏனெனில் நாங்கள் செய்வது என்னவென்று இவர்களுக்கு தெரியவில்லை. இயேசு இறுதி தருணத்தில் செய்ததைப் போல தூய ஸ்தேவானும் செய்து காட்டியவர். இன்றைய முதல் வாசக வரிசையில் திருப்பாடல்கள் 6:60. ஆண்டவரே, இந்த பாவத்தை இவர்கள் மேல் சுமத்தாதையும் என்று சொல்லி அவர் உயிர் துறந்தார். மறைசாட்சிய வாழ்வு, மாட்சியை நிறைந்த வாழ்வு, மனிதனை புனிதராக்கும் வாழ்வு, மன்னிக்கும் உள்ளத்தை சுவைக்கின்ற வாழ்வு நமது வாழ்வு இதனை வெளிப்படுத்துகின்றதா? மன்னிக்கும் மனங்களாக மாட்சி பெறும் கிறிஸ்தவர்களாக உருமாறுவோமா? உருமாறுவோம். ஏனென்றால் கிறிஸ்து அதைத்தான் நமக்கு விட்டு சென்றிருக்கிறார், அதைத்தான் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதற்காகத்தான் நாம் இந்த கிறிஸ்மஸ் விழாவை நேற்று நாம் கொண்டாடினோம். நேற்றில் இன்னும் இந்த New Year Infant Jesus feast January 14 வரை நம்ம தினம் நம்ம கொண்டாடுவோம். இருந்த போதிலும் அந்த கொண்டாட்டம் என்பது என்ன? பிறரோடு மகிழ்வு, பிறருடைய துன்பங்களில் நாம் பங்கு கொள்வது, பிறருடைய வேதனைகளை நாம் ஏற்றுக்கொள்வது, பிறரோடு ஒன்றித்து வாழ்வது. அது என்னென்னா இருக்கட்டும், நான் நானாக இருக்கிறேன், நாம் நாமாக இருக்கலாம். எதில்? உதவியில் அல்ல. நாம் ஒரு மிகப்பெரிய மனப்பான்மை மிகுந்த பகிர்வில் நாம் நாமாக இருக்க வேண்டும். பகிர்வதில் அன்பை, நம்ம அவர்களுக்கு தேவையானதை எதையெல்லாம் நாம் கொடுப்போமோ அது கடவுள் நமக்கு திருப்பி கொடுப்பார். ஏன் இறைவன் பிறந்த பிறகு ஆக்சுவலி 4 ராஜாக்கள் புறப்பட்டார்கள். 4, அதில் 3 பேர் தான் போய் ரீச் ஆனார்கள். ஒருவர் ஆண்டவரை தேடி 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 கடைசியாக அவர் கல்வாரியில் போயிட்டு அவரை சந்திக்கிறார். ஆண்டவரே, நான் உன்னை எங்களை எங்கெல்லாம் தேடினேன். அப்போ அவர் சொல்கிறார், முட்டாளே, நான் எங்கேயுமே இல்லை, உன் இதயத்தில் தான் இருந்தேன், உன்னோடு தான் இருந்தேன். அப்போ ஆண்டவரே, நீங்கள் எப்படி இருந்தீங்க என்னோடன்னு கேட்கும்போது தான் அவர் அந்த வார்த்தையை சொல்கிறார். ஏன் நான் பசியாக இருந்தேனே, உணவை அந்நியனாக இருந்தேனே, சிறையில் இருந்தேனே, நோயால் இருந்தேனே, கைதியாக இருந்தேனே, என்னை ஆதரித்தாயா, உணவற்று இருந்தேனே, எனக்கு கூட கொடுத்தாய். இதே போல் அதனால் நாம் இந்த கிறிஸ்மஸ் விழா நமக்கு நல்ல ஒரு நற்செய்தி கொண்டு வந்த ஏஞ்சல் போல் நமக்கு நற்செய்தி கொண்டு வந்திருக்கிறது. அதை இறை இயேசுவின் பிள்ளைகளாக வாழ முயற்சி செய்வோம். ஒருவரை ஒருவர் நேசிப்போம். நாம் என்ன தினம் டெய்லி நேசிப்போம், மறப்போம், மன்னிப்போம் என்பது இது நமக்கு இன்றைய காலகட்டத்தில் எல்லாருக்குமே ரொம்ப சென்சிட்டிவ். ஏன்னா ஒரு காலத்தில் எது இருந்தாலும் ஜனங்க தாங்கி வாழ்ந்தாங்க. ஆனால் இப்போது ஒரு சின்ன விஷயம் கூட ஒருவர் ஒருவரை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதனால் தான் இந்த வார்த்தையை நான் அதிக நாட்கள் நிறைய நேரம் நான் சொல்வேன். ஒருவரை ஒருவர் மறப்போம், மன்னிப்போம், நேசிப்போம். மீண்டும் சந்திக்கும் வரை உங்கள் அன்பு தோழி.